கனேடிய வரலாற்றில் முதல் முறையாக நீதி அமைச்சராக பதவியேற்ற யாழ் ஈழத்தமிழர். அரச ஊழியர்களின் சம்பள அதிகரிப்பு தொடர்பில் வெளியான மகிழ்ச்சி தகவல். கோர விபத்தில் யாழ் கொக்குவில் இளைஞன் உயிரிழப்பு. கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை விடுக்கப்பட்டுள்ள கடும் எச்சரிக்கை. யாழ் யூடியூபர் கிருஷ்ணா தொடர்பில் நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. தேர்தலை அடுத்த ஆட்சியில் தமிழ் கட்சிகளுடன் இணைய தயார், சத்தியலிங்கம் அறிவிப்பு. கிழக்கு பல்கலையில் மாணவர்களுக்கிடையே வலுத்த மோதல். அமெரிக்காவிற்கு பிரான்ஸ் விடுத்துள்ள கடும் எச்சரிக்கை. வரலாற்றில் முதல் முறையாக யாழ்ப்பாணத்தில் பிறந்தவரான கெரி ஆனந்த சங்கரி நீதி அமைச்சராக பதவியேற்றுள்ளார். இலங்கையின் மூத்த தமிழ் அரசியல்வாதியான தமிழர் விடுதலை கூட்டணியின் செயலாளர் நாயகம் வி ஆனந்த சங்கரியின் இளைய புதல்வரே கெரி ஆனந்த சங்கரி ஆவார். இலங்கையில் காணப்பட்ட யுத்த சூழ்நிலையை அடுத்து தனது பதிமூன்றாவது வயதில் புலம்பெயர்ந்து அவர் கனடா சென்றார். கனடாவில் தமிழ் இளைஞர்கள் மத்தியில் ஏற்படும் வன்முறைகளை தீர்த்து வைக்கும் வகையிலேயே கனடாவில் இளைஞர்கள் சேவை நிலையம் ஒன்றை அவர் ஆரம்பித்துள்ளார். கனடாவில் வாழ்கின்ற தமிழ் இளைஞர்களிடம் காணப்படும் முரண்பாடுகளை தீர்ப்பதற்காக முன்னின்று செயற்படுபவராக கெரி ஆனந்த சங்கரி அந்த காலங்களில் திகழ்ந்துள்ளார். அத்தோடு கனடா தமிழ்ச் சங்கத்தின் செயற்பாடுகளிலும் அவர் பெரும் பங்களிப்பை வழங்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் கனேடிய தமிழ் காங்கிரஸ் அமைப்பின் வளர்ச்சிக்காகவும் அவர் முன்னின்று செயற்பட்டுள்ளார். இந்த நிலையில் கனடாவில் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் பெரும்பான்மை வாக்கு வித்தியாசத்தில் இரண்டாவது முறையாக கெரி ஆனந்த சங்கரி லிபரல் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. வரவு செலவு திட்டத்தில் அதிகரிக்கப்பட்ட சம்பள உயர்வுகளை ஏப்ரல் முதல் அரச ஊழியர்களுக்கு வழங்கப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. தமிழ் சிங்கள புத்தாண்டை கொண்டாடும் வகையில் மாத சம்பளம் வழங்குவதற்கான வழக்கமான திகதிக்கு முன்னதாக ஏப்ரல் பத்தாம் திகதி அவற்றை வழங்கவும் அரசாங்கம் தயாராகி வருகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் எதிர்வரும் இருபத்தி ஓராம் திகதி நிறைவேற்றப்பட்ட பின்னர் ஒரு வார கால பகுதியில் அதிகரிக்கப்பட்ட சம்பளம் மற்றும் ஊக்கத்தொகைகள் தொடர்பான சுற்றறிக்கையை வெளியிட அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. அரச ஊழியர்களின் குறைந்தபட்ச மாதாந்த அடிப்படை சம்பளத்தை இருபத்தி நான்காயிரத்தி இருநூற்றி ஐம்பது ரூபாவிலிருந்து நாற்பது ஆயிரம் ரூபாவாக பதினையாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாயால் அதிகரிக்கவும், தற்காலிக இடைக்கால கொடுப்பனவு மற்றும் சிறப்பு கொடுப்பனவுகளை அடிப்படை சம்பளத்தில் இணைக்கவும் வரவு செலவு திட்டத்தில் யோசனை முன்வைக்கப்பட்டுள்ளது.
இம்மாதம் இருபத்தி ஓராம் திகதி வரவு செலவு திட்டம் நிறைவேற்றப்படவுள்ள நிலையில் மார்ச் மாதம் இருபத்தி எட்டாம் திகதிக்கு முன்னர் அதிகரிக்கப்பட்ட நிதியை வழங்குவதற்கான திட்டம் அடங்கிய சுற்றறிக்கையை பொது நிர்வாக அமைச்சு வெளியிடவுள்ளது. சுற்றறிக்கை வெளியிடப்பட்டதைத் தொடர்ந்து ஏப்ரல் மாதம் பத்தாம் திகதி அரச ஊழியர்களுக்கு உயர்த்தப்பட்ட சம்பளம் மற்றும் கொடுப்பனவுகளை வழங்குவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருவதாக நிதி அமைச்சின் உயர் அதிகாரி ஒருவர் குறிப்பிட்டுள்ளார். வீதியினை கடக்க முற்பட்ட பாதசாரி ஒருவர் மீது வேன் ஒன்று மோதிய விபத்தில் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த இருபத்தி எட்டு வயது இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். குறித்த விபத்து மட்டக்களப்பு திருகோணமலை வீதியில் உள்ள தனியார் வங்கிக்கு முன்னால் இன்று வெள்ளிக்கிழமை அதிகாலை ஆறு முப்பது மணிக்கு இடம்பெற்றுள்ளது. யாழ் கொக்குவில் காங்கேசந்துறை வீதியைச் சேர்ந்த இருபத்தி எட்டு வயதுடைய மதுசகின் என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இச்சம்பவத்தில் உயிரிழந்தவர் யாழ்ப்பாணத்திலிருந்து மட்டக்களப்புக்கு பேருந்தில் இருந்து இறங்கிய நிலையில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக காவல்துறையினர் ஆரம்பகட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. மட்டக்களப்பிலிருந்து திருகோணமலை வீதியில் கொழும்பை நோக்கி சம்பவ தினமான நேற்று அதிகாலை ஆறு முப்பது மணி பயணித்த வேன் தனியார் வங்கியான கட்டன் நேஷனல் வங்கிக்கு முன்னால் வீதியை கடக்க முற்பட்ட குறித்த நபருடன் வேன் மோதி விபத்துக்குள்ளானதில் இளைஞர் படுகாயமடைந்த நிலையில் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலை அவசர பிரிவில் அனுமதிக்கப்பட்டவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். மேலும் வேன் சாரதியை கைது செய்ததுடன் அவரை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மேற்கு சப்ரகமுவ, மத்திய, வடமேற்கு மற்றும் தெற்கு மாகாணங்களில் மாலை அல்லது இரவு நேரங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. இதன் அடிப்படையில் வடமத்திய, ஊவா மற்றும் கிழக்கு மாகாணங்களில் சில இடங்களில் மாலை அல்லது இரவில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு மேற்கு மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி, மாத்தறை மற்றும் குருநாகல் மாவட்டங்களிலும் சில இடங்களில் ஐம்பது மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேற்கு சப்ரகமுவ, மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் காலை வேளையில் மூடுபனியுடன் கூடிய வானிலை எதிர்பார்க்கப்படலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக உள்ளூர் மயப்படுத்தப்பட்ட பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தினால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த யாழ் யூடியூபர் கிருஷ்ணாவுக்கான பிணை மனு கோரலுக்கு நீதிமன்றம் மறுப்பு தெரிவித்துள்ளது. நகர்த்தல் பத்திரம் மூலம் யூடியூபர் கிருஷ்ணாவின் வழக்கு நேற்று மல்லாகம் நீதிமன்றத்தில் பிணைக்கு அனுமதி கோரி விசாரணை எடுத்துக் கொள்ளப்பட்டது.
எனினும் இது தொடர்பில் விசாரணை மேற்கொண்ட நீதிமன்றம் வழக்கை எதிர்வரும் பத்தொன்பதாம் திகதிக்கு ஒத்திவைத்துள்ளது. வழக்கு தொடர்பில் எமது ஊடகம் இளவாலை போலீஸ் நிலையத்தை தொடர்பு கொண்டபோது மேற்கொண்ட விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ் வீடொன்றுக்குள் வைத்து பெண் பிள்ளையொன்றை தகாத முறையில் பேசிய யூடியூபர் கிருஷ்ணா பொதுமக்களால் மடக்கி பிடிக்கப்பட்டு போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டிருந்தார். பண்டத்தரிப்பு பகுதியில் வைத்து ஊர் மக்களால் அவர் மடக்கி பிடிக்கப்பட்டு இளவாலை போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டிருந்தார். உதவி செய்கின்ற காணொலிகளை பதிவேற்றம் செய்யும் வகையிலான யூடியூப் தளம் ஒன்றினை நடாத்தி வருகின்ற கிருஷ்ணா என்ற குறித்த நபர் பெண் பிள்ளைகளை அவமானப்படுத்துவது போன்று பேசிய காணொலிகள் சமூக வலைத்தளங்களில் வெளியாகி சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தது. இந்த நிலையில் இந்த விடயம் குறித்து நாடாளுமன்றத்திலும் பேசப்பட்டது. அந்த வகையில் பல்வேறு தரப்பினரும் குறித்த நபருக்கு எதிரான கருத்தினை முன்வைத்து வந்தனர். எனினும் நகர்த்தல் பத்திரம் மூலம் பிணை மனு கோரி நேற்று மல்லாகம் நீதிமன்றத்தில் வழக்கு இடம்பெற்றது. இந்த நிலையில் வழக்கானது எதிர்வரும் பத்தொன்பதாம் திகதி இடம்பெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. உள்ளூராட்சி சபையில் ஆட்சி அமைக்கும் போது தமிழ் தேசிய கட்சிகளுடன் இணைந்து ஆட்சி அமைப்போம் என தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ப சத்தியலிங்கம் தெரிவித்துள்ளார். வவுனியா தெற்கு சிங்கள பிரதேச சபை தவிர்ந்த அனைத்து சபைகளிலும் வவுனியாவில் தமிழரசுக் கட்சி போட்டியிடுகின்றது. எல்லா சபைகளிலும் நாங்கள் வெற்றி பெறுவோம் என நம்புகின்றோம். எமது மாவட்டம் ஒரு எல்லைப்புற மாவட்டம். எமது மாவட்ட ஆட்சி அதிகாரம் எமது பூர்வீக இந்த மண்ணின் கட்சிக்குள் கிடைக்க வேண்டும். அந்த அடிப்படையில் இந்த மாவட்டத்தில் போட்டியிடுகின்றோம். இந்த மக்களின் தேவைகளை பூர்த்தி செய்து அபிவிருத்தி நோக்கி நகர்வோம். அர்ப்பணிப்புடன் செயற்படக்கூடிய வேட்பாளர்களை தெரிவு செய்துள்ளோம். எல்லா சபைகளிலும் தமிழ் தேசிய கட்சிகளுடன் சேர்ந்து பயணிக்க வாய்ப்புள்ளது. எமது மத்திய குழுவில் ஒரு சின்னத்தின் கீழ் சேர்ந்து பயணிப்பது முடியாத சந்தர்ப்பத்தில் ஆட்சி அமைக்கும் போது தமிழ் தேசிய கட்சிகள் சேர்ந்து ஆட்சி அமைப்பது என தீர்மானிக்கப்பட்டது. இந்த தேர்தல் முறையில் தனி கட்சி ஆட்சி அமைக்க முடியாது. சேர்ந்து பயணிக்கும் நிலைப்பாட்டிலிருந்து தமிழரசு கட்சி விலகவில்லை. வவுனியா வடக்கில் சேர்ந்து போட்டியிடுவது தொடர்பில் பேசினோம். சில காரணங்களினால் அது சரிவரவில்லை. ஆனால் நிச்சயமாக சேர்ந்து ஆட்சி அமைப்போம் என அவர் தெரிவித்துள்ளார். கிழக்கு பல்கலைக்கழகத்தில் மாணவர்களிடையே ஏற்பட்ட மோதலில் ஒருவர் படுகாயமடைந்துள்ளார். குறித்த சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளது. கிழக்கு பல்கலைக்கழக வந்தாறுமூலை வளாகத்தில் வர்த்தக பிரிவு இரண்டாம் ஆண்டு மாணவர்களுக்கு இடையே இவ்வாறு மோதல் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் வர்த்தக பிரிவில் இரண்டாம் ஆண்டில் கல்வி கற்று வரும் நான்கு மாணவர்களிடையே வாய்த்தர்க்கம் ஏற்பட்டுள்ளது. இதையடுத்து வாய்த்தர்க்கம் கைகலப்பாக மாறியதை அடுத்து ஒரு மாணவன் காயமடைந்துள்ளார். இதையடுத்து காயமடைந்த மாணவன் ஏறாவூர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். பின்பு காயமடைந்த மாணவன் காவல் நிலையத்தில் செய்த முறைப்பாடு அளித்த நிலையில் விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவின் அச்சுறுத்தல்களுக்கு பிரான்ஸ் ஒருபோதும் அடிபணியாது என பிரான்ஸ் வர்த்தக அமைச்சர் தெரிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
குறித்த விடயத்தை பிரான்ஸ் வர்த்தக அமைச்சரான லாரன்ஸ் செயின்ட் மார்டின் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் பிரான்சும் மற்றும் ஐரோப்பிய ஒன்றியம் போன்ற அதன் கூட்டாளர்களும் அமெரிக்காவின் வரி விதிப்பு அச்சுறுத்தல்களுக்கு அடிபணிய மாட்டோம் என அவர் குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தான் துவக்க முடிவு செய்த வர்த்தக போரை அதிகரிப்பதற்கான முயற்சிகளை துவக்குகின்றார் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் பிரான்ஸ் மற்றும் ஐரோப்பிய ஒன்றியம் மற்றும் எங்கள் கூட்டாளர்களுடன் இணைந்து பதில் நடவடிக்கை எடுக்க தீர்மானித்துள்ளதில் உறுதியாக உள்ளது என அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.